கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்கள் முழுதும் நமக்கு சுகத்தையும் ஜீவனையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து இந்த ஒரு நல்ல வாரத்தை ஆண்டவர் நம்முடைய கரங்களிலே கர்த்தர் கிருபையாய் கர்த்தர் தந்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மை ஏராளம் ஏராளம், அது சொல்லி முடியாதது. அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். சில காரியங்கள் ரெகுலராக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதுனால அது எவ்வளோ ரொம்ப அருமையானது அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் உண்மையிலே நம்மை வந்து கடந்த வாரம் முழுதும் கிருபையாய் கர்த்தர் காப்பாற்றி இருக்கிறார். தேவனுடைய சமூகத்துக்குள்ளே வரும்போது எல்லாரும் ஒரு நன்றியுள்ள உணர்வோட ஆண்டவருடைய சமூகத்தில் வரணும். அதே போல் ஒரு ஏக்கத்தோட வரணும். ஆண்டவரே, நான் உமக்காக வாழணும். இந்த இரண்டும் ஆராதனையிலே யாரிடத்துலலாம் இருக்கிறதோ அவர்களை ஆண்டவர் வெறுமையா அனுப்பவே மாட்டார். ஆண்டவர் திருப்தியா அனுப்புவார். ஒன்று, ஆலயத்துக்குள்ள வரும்போது, ஆராதனைக்கு வரும்போது நன்றி நிறைந்த இருதயத்தோட வரணும்.